ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை.
வருகின்ற ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 12:15 மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், மேல்மருவத்தூர் சித்தர்பீட அறநிலையில் அல்லது www.omsaktiamma.org எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. இந்த இனிய நாள் மனித நேயத்தையும் பந்த பாசத்தையும் வளர்க்கும் இனிய நாளாக உங்களுக்கு அமையட்டும். சித்திரா Pournami Velvi பூசையில் வைக்கப்பட்ட விளக்குகளை வீட்டில் ஏற்றி வழிபடுவதால் லக்ஷ்மி கடாட்சம் பெருகுகிறது. நாமும் சித்திரா Pournami கலச விளக்கு Velvi பூசையில் கலந்து பயன்பெறுவோமா? குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi.
அன்னையின் அருள்வாக்கு. உங்களிடம் உள்ள அறியாமையை நீக்கி அறிவை வளர்ப்பதற்காகவே கலச விளக்கு Velvi பூசை. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர்பீடத்தில் கருவறை பணியை இன்று மதுரை மாவட்டம் சொக்கலிங்கம் நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை அரியலூர் மாவட்டம் அசாவீரன் குடிக்காடு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi Parasakthi ஆதிபராசக்தியே துணை. நான் ஆந்திர மாநிலம் சித்தூரிலிருந்து வருகிறேன். நான் 30 வருடத்துக்கு முன்பிலிருந்து வந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு அம்மாவின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. அம்மாவின் கண்களை பார்த்தால் கண் அந்த ஒளியே அநேக துன்பங்களையும் துயர்களையும் துடைக்கும் கண்களாக அமைகிறது. திருவுருவே துணை, குருவே துணை, திருவருள் துணை. omsakthi ஆதிபராசக்தியே துணை.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அம்மா பணி எதுவானாலும் அதை செய்வதற்கு முன்பாக கூட்டு வழிபாடு தியானம் செய்து முடித்து அதன்பின் பணி செய்ய இறங்க வேண்டும் என்பது குரு உபதேசம். மதுரை மாவட்டம் சிலைமான் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை சக்திகள் பங்குனி Pournami அன்று சிறப்பு பூஜை செய்து நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கி சிறப்பாக தொண்டு செய்தனர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.